meera Tamil நேயர்களுக்கு வணக்கம். முக்கியமான ஒரு செய்தியினை, விசேட செய்தி ஒன்றினை குறிப்பிட வேண்டும். இலங்கையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் சூடு பிடித்திருக்கக்கூடிய இந்த நிலையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவுகள் வெளிவந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தினை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்திய இராணுவம் pakistan மீது போரினை தொடங்கி இருக்கின்றது. சற்று முன்னர், அதாவது இந்த நள்ளிரவு வேளையில் பாகிஸ்தானின் ஒன்பது இடங்கள் மீது, அதாவது pakistan கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய pakistan இராணுவ நிலைகள் மீது இந்திய இராணுவம் ஒன்பது இடங்கள் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியினை வெளியிட்டிருக்கின்றன. இதற்கு மேலும் வலு சேர்க்கும் முகமாக pakistan தரப்பு இராணுவ அதிகாரிகளும் வந்து இந்த செய்தியினை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதேபோல் இந்திய இராணுவமும் இந்த செய்தியினை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது இந்திய இராணுவம் தனது எக்ஸ் தளத்தில் இந்த செய்தியினை உறுதிப்படுத்தி இருக்கிறது. பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய kashmir, அதாவது பாகிஸ்தானால் ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய kashmir பகுதியிலும், அதே போல் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டு பகுதியிலும் இருக்கக்கூடிய அந்த மலை அடிவாரத்தை நோக்கி, அதாவது மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய pakistan இராணுவ நிலைகள் மீது தாம் இந்த தாக்குதலினை நடத்தி இருப்பதாக இந்திய இராணுவம் தெரிவித்திருக்கிறது. போருக்கு அவர்கள் operation sindoor என்கின்ற பெயரினை சூட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த operation sindoor என்கின்ற அடிப்படையில் இந்த போர் வந்து தொடங்கப்பட்டிருந்தது. pakistan மீதான முதலாவது, அதுவும் ஒரு பலம் வாய்ந்த ஒரு தாக்குதலினை இந்தியா ஆரம்பித்து வைத்திருக்கின்றது. கடந்த காலங்களில் பார்த்தீர்களாக இருந்தால் இந்தியா, அதாவது இந்தியா pakistan போருக்கு முன்னர் கடந்த காலங்களில் உலக ஒழுங்கில் ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் காசா மீதான போரினை தொடர்ந்து அந்த போர் தொடர்ந்து வண்ணம் இருக்கின்றது. அதேபோல் ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. இதனால் உலக பொருளாதாரம் மிக மோசமான அளவில் நிலை குலைந்திருக்கிறது. இந்த நிலையில் தான் இந்தியா pakistan மீதான போரினை தொடங்கி இருக்கின்றது. இதற்கு pakistan இராணுவ அதிகாரிகளும், அதாவது பாகிஸ்தானின் இராணுவ பேச்சாளரும் இதற்கு ஒரு பதிலினை வழங்கியிருக்கின்றார். தம் மீது மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலுக்கு pakistan இராணுவம் மிக விரைவில் மிக மோசமான ஒரு எதிர்விளைவினை, எதிர்வினையினை ஆற்றும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்திய ராணுவம் இராணுவம் தம் மீது மேற்கொள்ளப்பட்ட இந்த கோபமூட்டுகின்ற, ஆத்திரமூட்டுகின்ற இந்த தாக்குதலுக்கு நிச்சயமாக தாம் பதிலடி கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருந்தார். ஆகவே இந்தியா pakistan இடையில் போர் மூலமா போர் எப்பொழுது மூலம் என்கின்ற ஒரு பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள், பல்வேறுபட்ட கருதுகோள்கள் இடம்பெற்று வந்த நிலையில் இந்த போர் சில வேளை நடக்காமல் கூட போகலாம் என்கின்ற கருதுகோள்களும் இடம்பெற்று வந்தது. கடந்த வாரம்தான் கடந்த வாரம்தான் இந்திய பிரதமர் நரேந்திர modi பாதுகாப்பு தரப்பினருக்கு ஒரு அனுமதியினை வழங்கியிருக்கின்றார். அதாவது எந்த நேரத்திலும் pakistan மீது போரினை தொடுப்பதற்கு, அதாவது pakistan ஆதரவோடு இயங்கக்கூடிய இந்த பயங்கரவாதிகளால் பஹல்காம் என்கின்ற, அதாவது ஜம்மு kashmir பகுதியில் இருக்கக்கூடிய பஹல்காம் என்கின்ற அந்த சுற்றுலா தலத்தில் நடத்தப்பட்ட மிக மோசமான அந்த தாக்குதலுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய அந்த முடிவினை எடுக்கக்கூடிய அனுமதியினை வந்து pakistan தமது பாதுகாப்பு தரப்பினருக்கு நரேந்திர modi வழங்கியிருந்தார். ஆகவே இந்த பா இந்த அனுமதியின் மூலம்தான், இந்த அனுமதியினை அடுத்துதான் தற்பொழுது இந்திய இராணுவம் pakistan மீது தாக்குதலினை ஆரம்பித்து இருக்கிறது என்றுடன் ஆம், நாளைய தினம் இந்தியாவில் பல்வேறுபட்ட இடங்களிலும் போர் ஒத்திகைகள், போர் முன்னொத்திகைகள் நடத்தப்பட இருந்த நிலையில் இன்று நள்ளிரவிலிருந்து இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்பது நிலைகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தியிருப்பதாக இந்திய இராணுவம் கூறியிருக்கின்றது. இதனை pakistan இராணுவம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலினை அடுத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது pakistan கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய kashmir பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நகரத்தில் மின்சாரம் தடைப்பட்டு அந்த நகரம் இருளில் மூழ்கி இருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் சர்வதேச ஊடகங்களுக்கு கிடைத்திருக்கின்றன. ஆகவே பாகிஸ்தானும் இதற்கு எதிராக சரியான ஒரு பதிலடியினை வழங்க இருப்பதாக கூறியிருக்கிறது. பார்ப்போம் இந்த போர் எவ்வாறு நகர்ந்து செல்ல போகின்றது என்பதனை அடுத்து வருகின்ற மணித்தியாலங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இது தொடர்பான தகவல்களை நாங்கள் உடனுக்குடன் தருவதற்கு காத்திருக்கின்றோம். இதற்கிடையே இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்று வாக்கெண்ணும் பணிகள் முடிவு பெற்று வாக்கு முடிவுகள் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது இலங்கை தேர்தல் திணைக்களத்தினால் வாக்கு முடிவுகள் உத்தியோகபூர்வமான முறையில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் ஐம்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முடிவுகள் வந்து வெளிவந்திருக்கின்றன. இதில் நாங்கள் முக்கியமாக இந்த தமிழர் தாயக பிரதேசங்களில் இருக்கக்கூடிய சில முடிவுகளினை நாங்கள் பார்க்கலாம். கிளிநொச்சி மாவட்டத்தில் மூன்று தேர்தல் முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. மூன்று சபைகளுக்கான முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் ஆறு ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது. அதாவது மூவாயிரத்தி நாற்பது வாக்குகளினை மொத்தமாக பெற்று நாற்பத்தி நான்கு தசம் மூன்று ஐந்து சதவீத அடிப்படையில் முன்னிலை வகிக்கின்றது இலங்கை தமிழரசு கட்சி. இது ஆறு ஆசனங்களினை பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக மூன்று ஆசனங்களை தமிழ் தேசிய, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பெற்றிருக்கின்றது. இது ஆயிரத்தி ஐநூற்றி பதினோரு வாக்குகளினை பெற்று இருபத்தி இரண்டு தசம் சைபர் நான்கு சதவீத அடிப்படையில் இரண்டாவது நிலையில் இருக்கிறது. இது மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கின்றது இந்த சங்கு கட்சி என்று சொல்வார்கள். அதேபோல் அதற்கு அடுத்ததாக மூன்று ஆசனங்களை பெற்றிருக்கிறது ஆளும் தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கிறது. அது ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது வாக்குகளினை பெற்று பத்தொன்பது தசம் ஆறு எட்டு சதவீத அடிப்படையில் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. இதற்கு அடுத்ததாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஐநூற்றி எட்டு வாக்குகளினை பெற்று ஒரு ஆசனத்தினை பெற்றிருக்கிறது. இது பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான முடிவாக, கிளிநொச்சி மாவட்டத்தின் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான முடிவாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் கிளிநொச்சி மாவட்டத்தின் மற்றும் ஒரு தேர்தல் முடிவு கரைச்சி பிரதேச சபை, கரைச்சி கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரைச்சி பிரதேச சபையின் தேர்தல் முடிவு தான் இது.
இதன் அடிப்படையில் கரைச்சி பிரதேச சபையில் இருபது ஆசனங்களினை, அதாவது மிக மிகவும் ஒரு இறுக்கமான நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி இருபது ஆசனங்களினை பெற்றிருக்கின்றது. கரைச்சி பிரதேச சபை இது இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வாக்குகளினை மொத்தமாக பெற்று ஐம்பத்தி ஒன்று தசம் நான்கு ஆறு சதவீத அடிப்படையில் முதலாவது நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி கரைச்சி பிரதேச சபையில் இருக்கின்றது. அதற்கு அடுத்ததாக இருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி பத்தி பத்தொன்பது வாக்குகளினை பெற்று ஆறு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கிறது கரைச்சி பிரதேச சபை. அதற்கு அடுத்ததாக பார்க்கலாம் ஜனநாயக அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றிருக்கிறது இரண்டு ஆசனங்கள். அதற்கு அடுத்ததாக சுயேட்சை குழு, அதாவது வண்டில் சின்னத்தில் போட்டிருக்கக்கூடிய சுயேட்சை குழு இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அதே போல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான்கு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அதே போல் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறது. அதே போல் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இரண்டு ஆசனங்களினை பெற்றிருக்கிறது. இது கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச சபைக்கான முடிவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் பூநகரி பிரதேச சபைக்கான முடிவினையும் நாங்கள் பார்க்கலாம். பூநகரி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி பத்து ஆசனங்களினை பெற்றிருக்கின்றது. ஐயாயிரத்து நூற்றி பதினேழு ஐயாயிரத்து நூற்றி எழுபத்தி ஒரு வாக்குகளினை மொத்தமாக பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக மூன்று ஆசனங்களினை பெற்றிருக்கின்றது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூன்று ஆசனங்களினை பெற்றிருக்கிறது. அதே போல் தேசிய மக்கள் சக்தியும் மூன்று ஆசனங்களினை பெற்றிருக்கிறது. அதேபோல் சுயேட்சை குழு, அதாவது பசு சின்னத்தில் போட்டியிட சுயேட்சை குழு ஒரு ஆசனத்தினையும், ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலான அந்த ஊசி கட்சி, அதாவது ஊசி சின்னத்தில் போட்டிருக்கக்கூடிய ஊசி சின்னத்தில் போட்டிருக்கக்கூடிய அந்த சுயேட்சை குழுவும் ஒரு ஆசனத்தினை பெற்றிருக்கிறது. அதற்கு அதே போல் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றது. அதே போல் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் ஒரு ஆசனத்தினை பெற்றிருக்கிறது. இது பூநகரி பிரதேச சபைக்கான முடிவாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் எமது எமது சேனலோடு இணைந்திருங்கள். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருக்கிற போதுதான் நாங்கள் உடனுக்குடன் இந்த தேர்தல் முடிவுகளை தருகின்ற போது உங்களால் உடனுக்குடன் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இதனிடையே இந்தியா pakistan போர் ஆரம்பமாகி இருக்கின்றது. அது தொடர்பான புதிய தகவல்களையும் நாங்கள் உடனுக்குடன் தருவதற்கு காத்திருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.